மதுரை மாவட்டம் பொட்டல்பட்டி கிராம மக்கள் பொது கழிவறை கட்டித்தரக்கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மதுரை மாவட்டம் பொட்டல்பட்டி கிராமத்தில் முப்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக பொது கழிப்பறை கூட இல்லாமல் அவதிப்பட்டு வருவதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். இது குறித்து உத்தமபுரம் பஞ்சாயத்து மற்றும் பேரையூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் மற்றும் தமிழக முதல்வர் தனிப்பிரிவுக்கு என மனுக்கள் கொடுத்தும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் உடனடியாக தங்களுக்கு கழிவறை கட்டித்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மதுரை மாவட்டம் உத்தப்புரம் பொட்டல்பட்டியிலேருந்து பறையர் நாங்கள். எங்க நாங்கள் பிறந்து முப்பத்தஞ்சு வயசாச்சு. அது இது வரைக்கும் யாருமே எங்களுக்கு கழிவறை கட்டி கொடுக்கல. நாங்கள் வெளியில தான் அவுட் சைடு போய்கிட்டு இருக்கோம். எங்கள் பிள்ளைகள்லேருந்து இன்னும் எல்லாமே அப்படியே போயிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து கழிவறை கட்டி கொடுத்து எத்தனையோ மனு கொடுத்தோம், யாருமே அதை ஏற்றுக்கிறல. இப்போ வந்து இருக்கிறவங்க அடுத்த ஜாதிக்காரங்க மேல் ஜாதிக்காரங்க எங்களை வந்து உட்காராதீங்கன்னு சொல்லி விரட்டி விடுறாங்க. உங்களுக்கு இங்கேயே இடம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதனால எங்களுக்கு போகிறதுக்கு வழி இல்லை. அதனால நாங்கள் போக விடாம இங்கிட்டு வரவும் எங்களுக்கு இங்கே வேணும்னு சொல்லி நாங்கள் கோரிக்கை கொடுக்க வந்திருக்கோம். எத்தனையோ மனு கொடுத்தோம், யாருமே எடுத்துக்கல. நாங்கள் சேடப்பட்டிக்கும் போய் கொடுத்துருக்கோம், அங்கேயும் யாரும் எடுத்துக்கல. அப்போ இப்படியே இருந்தோம்னா நாங்கள் எங்கிட்டு போகிறது?